GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது kadaga raasi. கடகராசிக்கு வந்து குரு வந்து லாபத்துக்கு வர்றதுனால ரொம்ப அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய வருடம் இது. அதனால் குரு பரிகாரங்களோ அல்லது குரு சங்கல்ப பரிகாரங்களோ அதெல்லாம் எதுவும் அவசியமற்றது. ஆனால் குரு பெயர்ச்சி நாட்டிலேயோ இல்லை அது நடந்த ஒரு வாரத்துக்குள்ளாரையோ அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது, குருவோட ஸ்தலங்களுக்கோ அல்லது குரு பெயர்ச்சி பக்கத்தில் நடக்கிற கோயில்களுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர்த்து இந்த ஆண்டுக்கான வழிபாட்டு ஸ்தலங்கள்னு நீங்கள் பார்க்கும்போது குறிப்பாக திருப்போரூர் முருகன், சென்னை பக்கத்தில் பழைய மகாபலிபுரம் போகிற ரோட்டில் இருக்கிற திருப்போரூர் முருகன். அந்த திருப்போரூர் முருகன் வந்து சுயம்பு முருகன், பனைமரத்தில் இருப்பார். ஸோ அந்த முருகனை வழிபட்டுட்டு பின்னாடி இருக்கிற சனீஸ்வரனை பார்த்துட்டு வர்றது விசேஷம். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அங்கே வந்து கொடிமரத்தில் உப்பு மிளகிடலாம். அதே நேரம் மீன்களுக்கு பொறி போடலாம், முருகனுக்கு மாலை வாங்கி சாத்தலாம். வேறு ஏதாவது சிறப்பு வழிபாடு பண்ணணும்னு நீங்கள் கோயிலில் விசாரிச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் விருதாச்சலம் பக்கத்தில் நெல்வாயில் அறத்துறைன்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அந்த நெல்வாயில் அறத்துறை இப்போ வந்து திருவட்டத்துறைன்னு அழைக்கப்படுது. இது விருதாச்சலத்துலேருந்து ஒரு 10-20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அங்கே பாலாபிஷேகமோ அல்லது அர்ச்சனையோ நீங்கள் பண்ணுறது வந்து சிறப்பை கொடுக்கும். அதனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் வந்து திரு பணமுடீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அது வந்து சர்வ பரிகார ஸ்தலம். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வரதோ அல்லது திருப்பாம்பரம் போயிட்டு வரதோ திருநாகேஸ்வரம் போயிட்டு வரதோ, அதன் பிறகு வந்து இங்கே சென்னையில் கெருகம்பாக்கம் போயிட்டு வரதோ, சென்னையில் வந்து குன்றத்தூரில் இருக்கிற நாகேஸ்வரர் கோயில், கெருகம்பாக்கத்தில் இருக்கிற சிவஸ்தலம், இங்கே போயிட்டு வரதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். வாழ்க்கையில் வளம் பெற இந்த கோயில்களுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. நன்றி.